எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவன் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். நான் பாத்திமா பேகம். அன்பான சகோதர சகோதரிகளே, மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ். நான் இன்னைக்கு என்னுடைய அனுபவத்தை முதல் வீடியோவாக உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கிறேன். நம்முடைய குழந்தை பிறந்ததிலிருந்து 5 வயது வரை உள்ள குழந்தைகளை நாம் எவ்வாறு வளர்க்கணும், அவங்களிடம் எவ்வாறு நடந்து கொள்ளணும், அவங்கக்கிட்ட எப்படி பழகணும், அவங்கள எப்படி கையாளணும் என்பதை என்னுடைய அனுபவமாக உங்ககிட்ட நான் சொல்ல போகிறேன். உங்களுக்கு அது பிடிச்சிருந்தா, உதவியாக இருந்தால் எனக்கு கமாண்டில் தெரிவிங்க. முதல்ல பிறந்த குழந்தையை நாம் எப்படி தூக்கணும் தெரியுமா? குழந்தையை தூக்கும்போது கழுத்தையும் முதுகையும் அணைச்சா போல ஒரு கையும் இடுப்போட ஒரு கையுமா சேர்த்து வச்சு தூக்கணும். குழந்தைங்க பால் குடித்த பிறகு குழந்தையை ஏந்தி தோள் மேலே போட்டு வலது கையால் குழந்தையோட முதுகை மெல்ல தட்டி கொடுக்கணும். குழந்தைக்கு 3 மாதம் முடிஞ்சு 4 மாதம் ஆரம்பித்த பிறகு குழந்தைய ஒரு நாளைக்கு 10 தடவை 2-2 நிமிஷம் உட்கார வச்சு பிடிக்கணும். 4 மாதம் முடிஞ்சு 5வது மாதம் ஆரம்பித்ததும் குழந்தைய ஒரு நாளைக்கு 15 நிமிஷம் 15 நிமிஷம் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உட்கார வச்சு பிடிக்கணும். குழந்தைங்க 6வது மாசத்துல தானாகவே உட்கார்ந்து விளையாடுவாங்க. அப்படி அவங்க விளையாடும் போது கூர்மையான பொருட்கள், நூலில் செய்த பொருட்களை விளையாட கொடுக்கக்கூடாது. தரமான நச்சு கலக்காத பிளாஸ்டிக், ரப்பர் பொம்மைங்க தான் கையில் விளையாட கொடுக்கணும். இதை கண்டிப்பாக கவனத்தில் வச்சுக்கணும், மறந்துடாதீங்க. இனி 6வது மாதம் முடிஞ்சு 7வது மாதம் குழந்தைங்க தவள ஆரம்பிப்பாங்க. அப்போ நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வீடு சின்னதாக இருந்தால் அடுப்படி கதவு, தலைவாச கதவு, பாத்ரூம் கதவு எல்லாத்தையும் பூட்டி வச்சிடணும். குழந்தைங்களை முன்ஹாலில் வச்சு தவள வைக்கணும். அடுத்து 9வது மாதம் குழந்தைங்க எழுந்து நிற்க ஆரம்பிப்பாங்க. வீட்டில் உள்ள தாழ்வான பொருட்களை பிடிச்சுக்கிட்டு தான் எழுந்து நிற்பாங்க. இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் வீடுகளில் சோபா இருக்கும். அந்த சோபா கவரை பிடிச்சுக்கிட்டு எழுந்து நிற்க ஆரம்பிப்பாங்க. அந்த நேரத்தில் சோபா கவரை நல்லா இறுக்கமாக மாட்டி வைக்கணும். அப்போ தான் அவங்க அதை பிடிச்சுக்கிட்டு தைரியமாக எழுந்து நிற்பாங்க. அடுத்து வயது 1, வாழ்க்கையில் வசந்தம் பூத்து குலுங்கும் அழகான தங்கத் தருணங்கள். குழந்தைங்க தத்தி தத்தி தளிர் நடை பயில ஆரம்பிப்பாங்க. அந்த காட்சியை கண்ட நம்மோட கண்கள் பூரிச்சு போகும். நாம் அந்த சமயத்தில் இன்னும் கவனமாக இருக்கணும். பிள்ளைகள் நடக்கிறப்போ பாத வழியில் பொம்மை வேறு எந்த ஜாமான்களையும் போடாமல் எல்லாத்தையும் ஓரமாக எடுத்து வச்சுட்டு பிள்ளைகள் நடக்க விடணும்.
இப்போ வயது 2. இப்போ கொஞ்சம் கொஞ்சமா முத்துக்கள் சிதறுவது போல மழலை மொழியில பேச ஆரம்பிப்பாங்க. அந்த பேச்சை கேட்ட காதுகள் சந்தோஷத்துல மெய் மறந்து போகும். இந்த மழலை பேச்சை ரசிக்காத மனிதன் மனிதனே இல்லை. வயது 3. இந்த வயதில் குழந்தைங்க அவங்களே அனைத்தையும் கற்றுக்கொள்ள ஆசைப்படுவாங்க. சின்ன சின்ன செயல்களை செய்ய ஆசைப்படுவாங்க. நாம செய்ய விட்டுறணும். அதை செய்யும் போது அவங்களுடைய உள்ளம் பூரிச்சு போகும். குழந்தைங்க தங்களை வீட்டில் உள்ள பெரியவர்களுக்கு சரிசமமா அவங்கள நினைக்க ஆரம்பிச்சிருவாங்க. நினைக்க ஆரம்பிச்சு ரொம்ப சந்தோஷமாயிருவாங்க. அதனால அவங்களுடைய மூளை, இதயம், எலும்புகள், நரம்புகள் எல்லாம் சுறுசுறுப்பா இயங்க ஆரம்பிச்சிடும். இது அவங்களுக்கு வாழ்நாள் பூரா உதவியா இருக்கும். இந்த தருணத்துல அவங்க கோர்வையா பேச முயற்சிப்பாங்க, நிறைய கத்துக்குவாங்க. 3 வயசு முடிஞ்சு 4 வயசு. இப்போ குழந்தைங்க சரளமா பேசுவாங்க. இப்போ நாம அவங்க கிட்ட ரொம்ப கவனமா பேசணும். நல்ல வார்த்தைகளை மட்டுமே பேசணும். இந்த வயசுல அவங்க ரசமுள்ள ஒரு கண்ணாடி மாதிரி. நாம எதை செய்கிறோமோ அதை அப்படியே திருப்பி செய்வாங்க. நாம என்ன பேசுறோமோ அதை அப்படியே திருப்பி பேசுவாங்க. அந்த வார்த்தையில் உள்ள அர்த்தம் அவங்களுக்கு தெரியாது. அந்த வார்த்தையில உள்ள அர்த்தம் அவங்களுக்கு தெரியாது. அதனால நாம ரொம்ப கவனமா பேசணும். குழந்தைகளை ரொம்ப கவனமா கையாளணும். இப்போ வயசு 5. இந்த சமயத்துல குழந்தைங்க கிட்ட நாம ரொம்ப அக்கறை எடுத்துக்கணும். அவங்க மேல நாம அதிகமா பாசம் காட்டணும், அன்பா பழகணும். அவங்களோட மனம் அதைத்தான் விரும்பும். அதை அவங்க ஆயுட்காலம் வரை மறக்கவே மாட்டாங்க. இன்னும் இந்த 5 வயசுல குழந்தைங்க நம்ம கிட்ட நிறைய கேள்வி கேட்பாங்க. ஒவ்வொரு சொல்லுக்கும் செயலுக்கும் கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. நாம கோபப்படாம பொறுமையா அழகான முறையில பதில் சொல்லணும். நாம அவங்களுக்கு பாசத்துடன் சொல்லக்கூடிய ஒவ்வொரு பதிலும் அவங்களுக்கு வாழ்நாள் பூரா உதவியா இருக்கும். பெரியவங்க நாம இன்னொரு தப்பு செய்வோம். அது என்ன தப்பு தெரியுமா? குழந்தைங்க நல்லா சுறுசுறுப்பா இங்கும் அங்கும் ஓடி விளையாடிக்கிட்டு இருப்பாங்க. அந்த விளையாட்டை பார்த்து ரசிக்கிற தன்மை 100ல் 99 பெரியவங்களுக்கு கிடையவே கிடையாது. நான் இதை அடிச்சு சொல்லுவேன். அதுல 1% பேர் தான் அந்த குழந்தைங்களுக்கு சப்போர்ட்டா இருப்பாங்க. அந்த குழந்தைங்களோட செயலை பார்த்து ரசிப்பாங்க. அந்த குழந்தையிடம் என்ன திறமை இருக்குன்னு கண்டுபிடிச்சு அதை ஒரு சாதனை பிள்ளைகளா இந்த சமுதாயத்துக்கு தருவாங்க. இதுவே இன்னும் 99% பிள்ளைகளும் சாதனை பிள்ளைகளாக இருந்தா நினைச்சு பார்க்கவே எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
ஒரு குழந்தை இன்பம் தரக்கூடிய சாதனை பிள்ளையா வளர்வதும் வேதனை தரக்கூடிய பிள்ளையா வளர்வதும் பெற்றோர் பெரியவர்களாகிய நம்ம கிட்ட தான் இருக்கு. சகோதர சகோதரிகளே, நம்முடைய சமூகத்துக்கும் நம்முடைய நாட்டுக்கும் சாதனை பிள்ளைகளை உருவாக்கி தருவது ஒவ்வொரு பெற்றோரின் பொறுப்பும் கடமையும். இதில் பெண் பிள்ளை ஆண் பிள்ளை என்ற பாகுபாடு கிடையாது. இன்றைய காலகட்டத்தில் முழு ஒழுக்கத்துடன் பிள்ளைகள் வளர்த்தெடுப்பதே பெரிய சாதனை தான். முயற்சிப்போம், வெற்றி பெறுவோம். அடுத்து ஒரு செய்தியுடன் மீண்டும் சந்திப்போம். இன்ஷா அல்லாஹ்.